தேய்மானம் ஏற்படுறதுனால கொஞ்சமாக அந்த ஓரத்தில் அந்த முனைகள்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் சேர்ந்துருக்கும். அந்த நீர் சேர்ந்துருக்கிறதுனால கூட சில பேர்த்துக்கு வந்து அரிச்சு போயிருக்கும் உள்ளுக்குள்ளே. வலி மாத்திரைகளை போட ஆரம்பிச்சோன்னா பின்னாடியே நம்மளுக்கு கிட்னி அது இதுன்னு பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிடும், லிவர் டாக்ஸின் ஆக ஆரம்பிச்சிடும். யங்ஸ்டர்ஸ் இப்போவே ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, வலிக்குதா, அவங்க வலி இருக்குன்னு சொல்கிறாங்களா, அவங்களுடைய வலியை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பிளாக் ஆகாமல் ஒரு சீரான ஒரு ரத்தோட்டத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோன்னாவே முழங்கால் முட்டி வலி சரியாயிரும். இந்த ஆர்த்ரைட்டிஸ்லேயே பார்த்திங்க அப்படின்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. முழங்கால் முட்டுகளில் ஏற்பட்டதுன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், முட்டி வலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து ஷோல்டர் ஜாயிண்ட்டில் ஏற்பட்டது அப்படின்னா ஷோல்டர் ஆர்த்ரைட்டிஸ், பெரிய ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து நம்மளுடைய முதுகு தண்டுவடம், முதுகு தண்டுவடத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னா டிஸ்க்கு அங்கே இருக்குது, டிஸ்க்கு பல்ஜு, ப்ரொட்ரூஷனு, கரெக்டாக அடி முதுகு எலும்பில் படுறப்போ அது ஒரு மாதிரியான பிரச்சனை. டோட்டலாக அத்தனையுமே வலி தான், ஆர்த்ரைட்டிஸ் தான். ஒவ்வொரு பிரச்சனையிலையும் எப்படி இருக்கும், சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இம்யூனாலஜிக்கல் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாகுது இல்லையா, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். ஸோ இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். இப்போது முழங்கால் முட்டுகளில் பர்டிகுலராக ஏற்படக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இது வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் முட்டுகளில், இடுப்பில், கணுக்காலில், நம்மளுடைய இந்த விரல்களில், இந்த தம்பில், இதிலெல்லாம் மெயினாக நம்மளுக்கு வந்து ஏற்படக்கூடியது தான். பர்டிகுலராக நம்ம ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னாவே எல்லோரும் முழங்கால் முட்டுகளில் தான் பார்ப்பாங்க. பட் எந்த இடங்கள்ல நம்மளுக்கு தேய்மானம் ஏற்பட்டாலோ அதை வந்து நம்ம ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆஸ்டியோனா போன், ஆர்த்ரைட்டிஸ்னால் நம்மளுக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கிறது. எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு டீஜெனரேஷன் ஆகிருக்கோ, எங்கெங்கெல்லாம் தேய்மானம் ஆகிருக்கோ அந்த இடத்துலலாம் நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்து உருவாகும். அது இந்த ஜாயிண்டில் கூட இருக்கலாம், இந்த ஜாயிண்டில் கூட இருக்கலாம், ஷோல்டர் ஜாயிண்டில் கூட இருக்கலாம், முழங்கால் முட்டில் கூட இருக்கலாம், இடுப்பில் கூட இருக்கலாம். அப்போது நம்மளுக்கு வந்து அந்த தேய்மானம் ஏற்படுறதுனால கொஞ்சமாக அந்த ஓரத்தில் அந்த முனைகள்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் சேர்ந்துருக்கும். அந்த நீர் சேர்ந்துருக்கிறதுனால கூட சில பேர்த்துக்கு வந்து அரிச்சு போயிருக்கும் உள்ளுக்குள்ளே, அதுவும் இருக்கும். அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய தசைகளும் தசை நார்களும் வீக்காக இருக்கும். இல்லை சில பேர்த்துக்கு அது தளர்ந்து போயிருக்கும். வீக்கத்துக்குள்ளே இருந்து இருந்து தளர்ந்து போய் ஒரு மாதிரி ரொம்ப பலம் இழந்து போய் கிடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமில் பார்த்திங்கன்னா அவங்களால வந்து ஈஸியாக நடக்க முடியாது, நிற்க முடியாது, எல்லா டைமும் வலிக்கும், கால் நீட்டி மடக்க முடியாது, உட்காந்து எந்திரிக்க முடியாது, படி ஏற முடியாது, இறங்க முடியாது. கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல அப்படின்னா இடுப்பு பக்கமும் அவங்களுக்கு பெயின் இருக்கும். உட்காந்துட்டு தம் கட்டி எந்திரிப்பாங்க, வலிக்குமே வலிக்குமேன்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில் இருக்கும்.
இதை தான் நம்ம வந்து அழல் கீழ் வாய்வு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே மாதிரி வலி வந்துருச்சு, என் நேரமும் வலி இருக்குது, நாள் ஃபுல்லாக வலி இருக்குது, நிற்கும் போதும் வலி இருக்குது, நடக்கும் போதும் வலி இருக்குது, உட்காந்து எந்திரிக்கும் போது வலி இருக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, வலி உளைச்சல் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், வலி மாத்திரைகள் எடுத்து போட ஆரம்பிச்சிடுறோம். எத்தனை நாளைக்கு தான் நம்ம வலி மாத்திரைகள் உட்காந்து போட்டுட்டு இருக்க முடியும்? எத்தனை வருஷமாக வலி மாத்திரைகள் போட முடியும்? வலி மாத்திரைகளை போட ஆரம்பிச்சோன்னா பின்னாடியே நம்மளுக்கு கிட்னி அது இதுன்னு பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சு, லிவர் டாக்ஸின் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பக்க விளைவுகள் தான் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்டேஜில் வலி கேட்கல அப்படின்றப்போ என்ன பண்ணிடுறோம், நம்மளால் ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு இருக்கிறப்போ உடனே நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி இல்லாட்டி ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி இது மாதிரி ஏதாவது ஒரு சர்ஜரியை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிடுறோம். அப்படி இல்லாட்டி கீ ஹோல் சர்ஜரி, எதுவுமே இல்லாமல் பிளட் லாஸ் இல்லாமல் பெயினே இல்லாமல் சர்ஜரி அப்படின்னு சொல்லி நிறைய சர்ஜிக்கல் மெத்தட்ஸை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது எதுவுமே நம்மளுக்கு தேவை கிடையாது. நல்ல முழங்கால் முட்டுகளுக்கு நல்ல ரத்தோட்டம், நல்ல ஊட்டச்சத்து, நல்ல ஒரு எக்ஸசைஸு, அந்த அங்கே பிளாக் ஆகாமல் ஒரு சீரான ஒரு ரத்தோட்டத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோன்னாவே முழங்கால் முட்டி வலி சரியாயிரும். அது முக்கியமாக நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா, வலிக்குது வலிக்குது அப்படின்னு சொல்லி விட்டு வச்சுக்கிட்டே இருக்கோம். வருஷக்கணக்காக விட்டுட்டே இருக்கிறதுனால தான் அது ஒரு பெரிய பிரச்சனையாகுது. இனிஷியலாக ஃபஸ்ட் டைம் வலி ஏற்படுறப்பயே ஸ்டார்டிங்லேயே நம்ம முழங்கால் முட்டுகளை நல்லா பலமாக்கிட்டோம், சரியான மருத்துவம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்படி நம்மளுக்கு சிவியராகவும் செய்யாது. 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் விட்டாலும் திருப்பி நம்மளுக்கு வலியும் வராது. அந்த மாதிரியான ஒரு வைத்தியம் தான் நம்ம ஃபாலோ பண்ணணுமே தவிர சர்ஜரி, மருந்து மாத்திரை, வலி நிவாரண மாத்திரைகள் நம்ம போனோம் அப்படின்னா வலியை அடக்கி தான் வைக்குமே தவிர இருக்க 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 நம்மளுக்கு தேய்மானம் அதிகமாகவும் ஜாஸ்தியாகவும் ஒஸ்ட்டாகவும் சுத்தமாக நடக்க முடியாமல் தள்ளப்பட்டுருவோம். இந்த கண்டிஷன் பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட் ப்ராப்ளி ஒரு அபவ் 50-60 யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்காது. மோஸ்ட் ப்ராப்ளி அபவ் 50-60 தான் வந்து அந்த பெயின் பெயின் சொல்லி வலியே தாழ முடியல தாழ முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம அம்மாவுக்கு அப்பாவுக்கு வலி இருக்குன்னு சொன்ன உடனே உடனே வேகமாக வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் வலி மாத்திரைகளை வாங்கி கொடுத்து அந்த வலியை வந்து அடக்கி விட்டுறோம். இதுதான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். பட் இது பண்ண போய் தான் நம்மளுக்கு லாஸ்ட் ஸ்டேஜில் கொண்டு போய் விட்டுருது. சரியாகாமல் வலி மாத்திரையை போட்டு போட்டு வலியை அடக்கி வைக்கிறதுனால தேய்மானம் அதிகமாகி சர்ஜரி பண்ணுற லெவலுக்கு கொண்டு போய் விட்டுருது. ஆனால் யங்ஸ்டர்ஸ் இப்போவே ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, வலிக்குதா, அவங்க வலி இருக்குன்னு சொல்கிறாங்களா, அவங்களுடைய வலியை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். எதனால் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, வயசாயிடுச்சு, அவங்களுக்கு முட்டி வலி, எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இனிமேல் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு காலம். வயசானவங்களுக்கே வரக்கூடிய ஒரு நோய்கள்னு இருக்கும் பார்த்திங்களா, அதுலலாம் முட்டி வலி வந்து ஒரு முக்கியமான ஒன்று.
அப்போது அவங்களுடைய இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, டெய்லி கால் வலிக்குதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் வலி மாத்திரைகளை நம்ம வாங்கி கொடுத்துடக்கூடாது. அதுக்கு ப்ராப்பரான வைத்தியம் பார்த்திங்கன்னா, வலி இருக்குது அப்படின்னா நல்லா அந்த இடத்துல வந்து சுடு தண்ணி வச்சு நல்லா ஒத்தனை கொடுக்கணும். வலியை குறைக்கிற மாதிரியான நிறைய மூலிகைகள் இருக்குது. உத்தாமணி இருக்குது, வாதநாராயணன் இருக்குது, எருக்கலை இருக்குது, இது மாதிரி நிறைய மூலிகைகள், முடக்கத்தான் இருக்குது. இது மாதிரி ஏதாவது ஒரு இலைகள் வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா வதக்கி கட்டி நல்லா சூட்டோடு நல்லா ஒத்தனை மாதிரி கொடுக்கணும். ஒத்தனை கொடுக்குறப்போ நல்லா அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். உடனே நம்மளுக்கு வலி வந்து சரியாக ஆரம்பிக்கும். நல்லா ஹெல்த்தியான ஃபுட் நம்ம எடுக்கிறப்போ நியூட்ரிஷனும் நமக்கு நல்லா கிடைக்கும், கால்சியம் மெட்டபாலிசமும் நம்மளுக்கு நல்லா நடக்கும். ஸோ இது மாதிரி தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணி அந்த வலியை வந்து நம்ம சரி பண்ணணும். அதுக்கப்புறமா வலி எதனால் வந்திருக்கு அப்படின்ற நிறைய காரணங்கள் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அதில் என்ன பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது, எதில் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ப்ரெஷர் இருக்கா, தைராய்டு இருக்கா, உடம்பு வெயிட் அதிகமாக இருக்கா அப்படின்ற காரணத்தை ஃபஸ்ட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த காரணத்தை நம்ம சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோன்னா மட்டும்தான் முழங்கால் முட்டி வலி நிரந்தரமாக நம்மளுக்கு சரியாகும். வாழ்நாள் முழுக்கையும் அது திருப்பி நம்மளுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தாமலும் இருக்கும், திருப்பி வராமலும் நம்மளுக்கு இருக்கும். இதே மாதிரி கிளைமேட் மாறுறப்போ, குளிர்காலம், மழைக்காலம், வெளியில் வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா சில்லுன்னு இருக்கப்பையும் ஜாயிண்ட் பெயின் வந்து ஏற்படும். சில்னஸ்க்கே வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வாதம் உடம்புல அதிகமாகிட்டு ஜாயிண்ட் பெயின் வந்து இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மரம் ஏறுவாங்க, அப்படி முட்டி போட்டே நிறைய வேலையை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அடிக்கடி ஓடுவாங்க, குதிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆகிருக்கிறவங்களுக்கும் அதிகமாக ஜாயிண்ட் பெயின் வந்து இருக்கும். சில பேர் வந்து ஓடி போய் கீழே விழுந்துருவாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு இதில் இடிச்சிருவாங்க, ரொம்ப ஃபோர்ஸாக இடிச்சிருவாங்க, நடக்கும்போதே ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவாங்க. இதனால பார்த்திங்கன்னா லிகமெண்ட் டேர், லிகமெண்ட் வந்து லைட்டாகவும் கிழிஞ்சிருக்கும், ரொம்ப சிவியராகவும் கிழிஞ்சிருக்கும். இதை தொடர்ந்தும் நிறைய பேர்த்துக்கு ஜாயிண்ட் பெயின் இந்த மாதிரிலாம் ஏற்பட ஆரம்பிக்கும். திடீர்னு ஒரு ஹெவியான வெயிட்டை வந்து தூக்குறாங்க, தூக்கும் போது கடுக்குன்னு ஒரு சவுண்டு வந்து கேட்கும். ஒன்று லிகமெண்ட்டாக கூட ஆகிருக்கலாம், அப்படி இல்லாட்டி அந்த ஜாயிண்ட் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து கூட லைட்டாக வந்திருக்கலாம். இது மாதிரி ஒரு ப்ராப்ளம்லையும் நம்மளுக்கு வந்து முழங்கால் முட்டுகளில் எங்கே பாதிக்குதோ அந்த இடத்துல வலிகள் வந்து ஏற்படும், வீக்கமும் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு சரியாகி வரும்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாத இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக இருக்கு.
ம்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address: No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.